கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நீதிமொழிகள் அதிகாரம் பத்தொம்போது வசனம் இருபத்தி ஒன்று. மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனை நிலை நிற்கும். நம்முடைய உள்ளத்தில் எதிர்பார்ப்பு, ஏக்கங்கள், கண்ணீர் எல்லாமே இருக்கும். அதற்காக விடாமல் ஜெபம் பண்ணுவோம். ஆனால் கர்த்தர் அவருடைய யோசனையின்படி தான் நமக்கு செய்வார். அவருடைய விருப்பம்தான் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். நமக்கு நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம கேட்குற காரியம் சரியா தவறா என்று தெரியாது. எல்லாவற்றையும் அறிந்த தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்யும்படிக்கு கர்த்தரே தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்து நன்மையாக நடத்துவார். நம்ம யோசிக்கிற காரியம் நடக்கலை என்று சோர்ந்து போகிறோம். ஆனால் நமக்கு என்ன கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எப்படி செய்யணும் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவரை தேடுகிற, அவரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அவருடைய சித்தத்தின்படி தான் செய்வார். என்னுடைய வாழ்க்கையில் உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்க என்று நம்ம கேட்கும் பொழுது அவர் நம்மளை சரியான பாதையில் நடத்துவார். யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை, செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.